Hi, welcome to SOP TV. இது HEALTH TIPS. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது லீலை மன்னர்கள் தவறாமல் பருகக்கூடிய ஒரு அற்புதமான கஷாயம். அது என்ன லீலை? காமலீலை தான். நம்ம பசங்க காண்டத்தை யூஸ் பண்ணிட்டு சேஃப்டியாக போங்கடான்னு கேட்கவே மாட்டானுங்க. அதில் சுகம் இல்லை சுகம் இல்லைம்பான். அப்புறம் ஏதாச்சும் டிசீஸ் வாங்கிட்டு வந்து நிற்பான். எந்த மாதிரி டிசீஸு? பல விதமான பால்வெளி நோய்கள், சிறுநீர் தொத்து, விடி, HIV மாதிரி கொடுமையான நோய் வந்துடும் பாஸ். வாழ்க்கையே போச்சு. ஆனால் லீலை மன்னர்களே, இன்னுமே நீங்க பயப்பட வேணாம், சுதந்திரமாகவே போகலாம். அதுக்கு தான் இப்போ நம்ம தயாரிக்க போற இந்த கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறது பெரிய செலவெல்லாம் கிடையாது, கம்ப சூத்திரமும் கிடையாது. நம்ம சாப்பிட்டு வேண்டான்னு சப்பி தூக்கி எறிகிற ஒரு மாங்கொட்டை. அந்த மாங்கொட்டையிலிருந்து அந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் அந்த மாமரத்தில் உள்ள கிளைகள்ல இருந்து அந்த கிளையை தனியாக ஒடிச்சு அதுல இருந்து அந்த மா பட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ அந்த மாமரத்தோட இலை இது தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ எல்லாமே இந்த மாமரத்தினுடைய நம்ம யூஸ் பண்ணாத சில பொருட்கள் தான். அது என்ன மா? மா என்றால் அரசன், மரத்துக்கெல்லாம் அரசன் இவன். அந்த மரத்துக்கெல்லாம் அரசன் ஏன் பேர் வச்சான்னா, பல விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய பல மருந்துகளும் இந்த மாமரத்துல இருக்கு. அவன் ஒரு மிகப்பெரிய மருத்துவன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, நம்ம இப்ப அந்த நம்ம கஷாயத்தை எப்படி தயாரிக்கலாம் பார்த்துடலாமா? அதுக்கு என்னன்னா, முதல்ல இந்த பருப்பு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை நல்லா காய வச்சு அதுல அதை கொஞ்சம் உடச்சிக்கிட்டு மிக்சியில போட்டு
அப்பா, கிளாஸ் எங்கப்பா?
மிக்சி ரெடி பண்ணி மிக்சியில போட்டு நல்லா அது பவுடர் ஆக்கி இதை வச்சிருக்கோம் பாருங்க. அந்த பவுடர் ஆக்கி எடுத்து அதை அப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஸ்டவ்ல ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா தண்ணியை ஃபர்ஸ்ட் கொதிக்க விடுங்க. தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அதுல நல்லா இருக்குல்ல, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியில இந்த பவுடர்ல ஒரு அரை ஸ்பூன் நீங்க இந்த இவ்வளோ போட்டா போதும். ஒரு கிளாஸுக்கு இவ்வளோ இவ்வளோ போட்டா போதும். போட்டு அதை என்ன பண்றீங்க, நல்லா அது கொஞ்சம் கொதிச்ச உடனே இந்த மாம்பட்டையை எடுத்து போடுங்க. மாம்பட்டையை அப்படியே இப்படியே போடுங்க. அதில் கொஞ்சம் கிள்ளி கூட போடலாம். போட்டு அதுக்கப்புறம் இந்த மா இலைகளை கிள்ளி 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 அதை போட்டுருங்க.
எப்படியா? எப்படியோ ஒன்று ஆசைப்படுறாங்க.
போட்டு அது நல்லா கொதிச்சு அந்த ஒரு கிளாஸ் ஊத்துன தண்ணி வந்து அரை கிளாஸா வந்து சுண்டணும்.
10 ரூபா. போ, அங்க போய் உட்காரு போ. இதுதான் கோவம் வருது எனக்கு.
அரை கிளாஸாக சுண்டுனதுக்கு அப்புறம் அதை அப்படியே வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வடிகட்டி தனியாக வச்சுட்டு அது கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கு அப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை கிளாஸ் நீங்கள் சுண்ட விட்டது எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டு இதை கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக ஆறட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கு அப்புறம் இதை தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கிட்டு தினமும் காலையில் ஒரு அரை கிளாஸ் இவனை மட்டும் குடிச்சிங்கன்னா போதும். இந்த பால்வியல் நோய்கள் உங்களை திரும்பியே பார்க்காதுங்க. குறிப்பாக ஹெச்ஐவிங்கிற அந்த எய்ட்ஸ் உயிர்கொழு நோய் பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை குணப்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கு. ஹெச்ஐவியால் பாதிக்கப்படாதவங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து பாதுகாக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க பாஸ், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல மருத்துவ குறிப்போட அடுத்த நிகழ்ச்சியில நான் உங்களை மீட் பண்றேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.